வணக்கம். இன்றைக்கி வெள்ளை பூசணி சாம்பார் வைக்க போகிறோம். ஒரு 50 கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெள்ளை பூசணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் முழுசாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துருக்கேன். சுரக்காய் சாம்பார் மாதிரி இதுக்கும் புளி சேர்க்காம வெறும் தக்காளி மட்டும் சேர்த்து வைக்கலாம். ஒரு 7-8 தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு கிளறி விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைனா கூட சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்தாச்சு. மல்லி இலை, உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், கெட்டியாக இருக்குது. இது குக்கரில் மூடி திறந்ததுக்கப்புறம் பார்ப்போம். எல்லா பொருள்களையும் சேர்த்துட்டு குக்கரை விசில் வந்த உடனே சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் இருந்தால் போதும். பூசணிக்காய் சீக்கிரம் வெந்துடும். மூடி திறந்தாச்சு. மூடி திறக்கும்போது அந்த பச்சை வாடை போய் சாம்பாரோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். பூசணிக்காய் சாம்பார் அருமையாக ரெடியாக இருக்குது. இது புளி சேர்த்து வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இந்த மாதிரி தக்காளி மட்டும் சேர்த்து வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் Geetha Sukumaran Kitchen உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.